இந்த மாதிரி திமுக என்ன பாடம் புகட்ட வேண்டும் ஓட்டு கேட்க வந்த திமுக என்ன செய்வீங்க ஓட ஓட விரட்ட வேண்டும் திமுக காரங்க என்னாலே தீய சக்திகள் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் தீய சக்தியின் அடையாளம் காட்டின கட்சி கருணாநிதியின் கட்சி இப்போ நீங்க பாருங்க திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருடங்கள்ல எல்லா விலைவாசியும் ஏத்திட்டாங்க தண்ணி வரி வரி கூட உயர்த்திட்டாங்க பால் விலை உயர்த்திட்டாங்க அத்தியாவசிய பொருட்களோட விலையும் உயர்த்திட்டாங்க தாய்மார்கள் சந்தோஷமா இருந்தா ஒரு வீடு சந்தோஷமா இருக்கும் ஒரு நாடு சந்தோஷமா இருக்கும் நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா யாருமே சந்தோஷமா இல்ல அதே போல இளைஞர்களை பார்த்தா பாவமா இருக்குது எதுக்குன்னா சாக்லேட் சாக்லேட்டுக்குள்ள போதைப் கலந்து ஸ்கூலுக்கு வெளியில காலேஜுக்கு வெளியில போதைப் பொருளை விற்பனை செய்கிறாங்க இந்த அரசுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் காட்சி செய்வது மட்டும்தான் பொம்மை முதலமைச்சர் வந்து நிர்வாகம் தெரியாது நான் உங்களுக்கு இது பண்ணுறேன் உங்களுக்கு இதை நல்லா எடுத்து சொல்கிறேன் ட்ரக்ஸ் என்றால் என்றால் மிக மோசமானது அதுக்கு அடிமை வாழ்க்கை பூரா அடிக்ஷன் சொல்லுவாங்க அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு சாக்லேட்டில் சாம்பார் பொட்டலத்துல கூட வந்து இப்ப ஸ்விக்கி மூலமா கூட வந்து ட்ராப்ஸ் டெலிவரி பண்ற அளவுக்கு திமுக நிர்வாகம் இருக்கு எத்தனையோ நீங்க வந்து ஊடகத்துல பாருங்க நியூஸ் பேப்பர்ல பாருங்க போதை பொருட்கள் மாநிலமாக மாத்தின ஒரே ஒரு சாதனை தான் ஸ்டாலின் செய்த சாதனை போதை பொருள் மாநிலமாக மாத்தி இப்ப அவர் சொல்றாரு பாஜக அதிமுகவுக்கும் கள்ள உறவு இருக்கு கள்ள உறவுக்கான குடும்பம் கருணாநிதி குடும்பம் கள்ள உறவுக்கான ஆட்சி திமுக ஆட்சி அதே போல கோலமாவு கோகிலா படம் பார்த்திருக்கீங்களா அந்த கோலமாவு குடும்பம் தான் கருணாநிதி குடும்பம் அவங்களுக்கு அவங்களுக்கு நெருக்கமானவங்க ஜாஃபர் சாதிக் தான் இப்ப போதை பொருள் விற்பனைக்காக பிடிப்பட்டிருக்கிறார் அவருக்கு இரண்டாயிரத்தி பதினாறு பதிமூணுலயே அவர் அரெஸ்ட் செய்தவர் அவர் வந்து அந்த டைம்ல வந்து இருபது கிலோ போதைப் பொருள் விற்பனைக்காக ஜெயிலுக்கு போனார் அது நபரை கண்காணிக்காம கட்சியில் பதவி போட்டு அந்த நம்பரை கொண்டாடி உதயநிதி அவர்களும் முதலமைச்சர் அவர்கள் அவரோட போட்டோ எடுத்துக்கொண்டு ஆயிரம் கோடி மதிப்பீட்டில் போதைப் விற்பனை செய்கிறார் திமுக காரங்க பாஜக காரங்க வந்தா நீங்களை ஓட ஓட விரட்ட வேண்டும் என்ன சின்னத்துல கை எந்த சின்னத்துல நீங்க வந்து வாக்களிப்பீங்க

நிறைய தண்ணி வந்து அதிகமா அளவில் கடல்ல கலந்து போகுதுன்னு அதுக்கு ஒரு திட்டம் வகித்து நூறு ஏறி திட்டம் வந்து எடப்பாடி அந்த நூறு ஏரி திட்டத்தினால எத்தனை விவசாயிகள் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க எடப்பாடி அண்ணன் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் வளர்ச்சியே இருக்காது இப்ப கூட எதிர்க்கட்சி தலைவரா அண்ணன் எடப்பாடி வலியுறுத்தினா தான் ஏதாவது செய்யறாரு இப்ப நடக்கின்ற ஆட்சியில கூட முதலமைச்சர் யாருன்னு என்ன கேட்டீங்கன்னா எடப்பாடியார் தான் முதலமைச்சர் அவர் சொன்ன அறிக்கை விட்டதுக்கு பிறகு தான் முதலமைச்சர் செயல்படுறாரு திமுக என்றாலே அராஜகம் ரெட்டையில என்றாலே வசந்தம் ஒற்றை விரலால ஓங்கி அடிப்போம் நிச்சயமாக நம்ம ஆட்சி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும் சாவு மணி அடிக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல் திமுக சாவு மணி அடிக்கக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நம்ம விக்னேஷ் அவர்கள் உங்க குரலாக நாடாளுமன்றத்தில் ஒழிப்பார் ஒவ்வொரு பிரச்சனையும் அறிந்தும் உணர்ந்து நம்ம தம்பி வந்து பணிவோடு எளிமையாக உங்களை சந்தித்து செயல்படுவார் அதுக்கு நிச்சயமாக எடப்பாடியவர்களும் அனைத்து சேலத்துக்கு சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட செயலாளர்களும் நல்ல யோசித்து முடிவெடுத்து நம்ம தம்பியை வந்து அறிவிச்சிருக்காங்க நீங்க எல்லாம் ரெட்டைக்கு வாக்களித்து விக்னேஷ் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைக்கணும் இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் பெறுகிறேன் நன்றி வணக்கம் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை